வணக்கம் உறவுகளே. சந்திரா, என்ன இன்றைக்கு சமையல் செய்கிறீங்க?
சமையல் இது சும்மா களிக்கின்ற.
களின்றீங்களா? என்ன மத்தியான டைமில் சாப்பாடு டைமில் சமையலாம் முடிஞ்சுதா இன்றைக்கு? நேற்றைய சாப்பாடு இருக்கு என்ன? ஓ, நேற்றைய சாப்பாடு இருக்கபடியே இன்றைக்கு அப்போ டைம் போகிறதுக்காண்டி இது செய்கிறீங்க உலகு. இதுக்கு என்ன களிக்கின்றீங்க?
உளுத்தங்களுக்கு தேங்காய் பால் மட்டும் வைக்கிறேன்.
ஓகே, ஃப்ரெஷ் தேங்காய் பாலில் வந்து பண்ணுறீங்க. அப்போ முன்னால் என்ன தேங்காய் பால்லையே மாவை எல்லாத்தையும் சேர்த்து குழச்சி வச்சுட்டு பிறகு இப்படி கிண்டிட்டு வாரீங்க.
ம். ஓ, அப்புறம் முதப்பால் விட்டுனா.
கொஞ்சம் சூடாகி வந்தவரை முதல் பால் பிறகு தான் சேர்க்குறீங்க.
முதப்பாலும் ஓ என்னண்டா சர்க்கரை தான் போடணும், இல்லை கருப்பட்டி இல்லை.
ஓகே, கருப்பட்டியில் சர்க்கரை தான் போட்டுக்கிறீங்க.
ம்.
பாருங்க உறவுகளே, களி கிண்ட கிண்ட தான் டேஸ்ட்டாக வரும்.
கை நோவு.
ஓகே, தாங்க நாங்கள் கிண்டி விடுறோம். உறவுகளே, களி வந்து நல்லா கிண்டிக்கொண்டே இருங்க. விட்டா டப்புன்னு கீழே பிடிச்சிடும். இப்படியே கிண்டிக்கொண்டே இருக்கைக்குள்ள நல்லா திக்காக வரும், அப்படியே நல்ல டைட்டாக வரும், தொதல் மாதிரி வரும். அப்போக்கெல்லாம் களி டேஸ்ட்டாக வரும்.
மேலே பால் விட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஸோ இதுக்கு மேலே நாங்கள் வேண்டாம் தேங்காய் பால் விட்டு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சீனி போட்டு தேங்காய் பால் விட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இப்படியே சாப்பிடலாம், இனிப்பு போட தேவையில்லை தானே. பாருங்கள், கிண்டி கிண்டி சில பேர் சில சிறந்த உடனே நிப்பாட்டிடுவீங்க, அது டேஸ்ட் இருக்காது. களி நல்லா வறண்டு வரையும் தண்ணி தன்மை இல்லாமல் நல்லா உருகி வரும் வரையும் அப்படியே கிண்டி கிண்டே இருக்கும். தொதல் அப்படி தானே கிண்டுறது அந்த மாதிரி. சந்திரா அன்றைக்கு லீவு நாள்கள் தானே வருது, வீக்கெண்டு இந்த இயர் முடியுது, கிறிஸ்மஸ் நியூ இயர் வருது, லீவு நாள் தானே. அப்போ சும்மா அரிசி முறுக்கு செய்திருக்கிறோம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்துருக்கேன். அதில் தேங்காய் பால் மிஞ்சிட்டு வந்து போட்டு இப்போ களி கிண்டி கொண்டிருக்கிறேன். சரியா சந்திரா?
ஓ ஓ எண்ணெய் என்ன நல்ல எண்ணெய், தேங்காய் பால் எண்ணெய் மாதிரி கிடக்கு.
தண்ணி தன்மையெல்லாம் குறைஞ்சிட்டு இந்த வறண்டு வந்துட்டு தேங்காய் பால். தேங்காய் பால் உடம்புக்கு நல்லா தானே சந்திரா. எல்லாரும் எல்லா ரத்தங்களுக்கும் தேங்காய் பால் ஆரோக்கியம்னு சொல்கிறாங்க. எல்லா இதுலையும் பார்க்க தேங்காய் பாலில் நாங்கள் என்ன செய்ய சமைக்கிறது கொண்டதெல்லாம் இப்போ நல்லது. எங்கள் ஊரில் ஸ்ரீலங்காவில் தேங்காய் பால் தானே நாங்கள் எல்லாமே எல்லா சமையலுக்கும். என்ன சந்திரா? ஓகே உறவுகளே, எங்களை மாதிரி நீங்களும் ஏதாவது பொருள்கள் செய்யும் பொழுது அதில் ஏதாவது கூடுதலாக வந்துட்டுன்னு சொன்னால் இந்த மாதிரி அதில் என்ன செய்யலாமோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி செய்யுங்க. இப்போ சந்திரா வந்து தேங்காய் பால் கொஞ்சம் மிஞ்சிட்டு தேங்காய் பாலில் இந்த களின்றா இதுவும் நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரெடியாக இருக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நல்ல உறவுகளே, நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். சுவை என்பது அளவற்றது. பாருங்க, இதுதான் சந்திரா செய்த முறுக்கு. சந்திராவுக்கு என்னென்ன மா போட்டு செய்த நீங்கள் சொல்லுங்க.
அரிசிமா உளுத்தம்மா பொட்டுக்கடலைம்மா.
ஓகே உறவுகளே, பாருங்க, இதுக்கு என்னென்ன போட்டுருக்காங்கன்னு சொன்னால் வெள்ளைப்பச்சை அரிசி. அதானே வெள்ளைப்பச்சை அரிசி, அதாவது சூப்பர் மார்க்கெட் வழியாக லாங் கிரைன் ரைஸ் என்று விற்கிது பாருங்க.
ஓ.
டெஸ்கோல எல்லாம் ஒரு கிலோ 52 பிக்கு விற்கிறாங்க. வேண்டலாம்.
வேறு என்ன செஞ்சுனா உளுத்தமாவும் பொட்டுக்கடலை மாவும் மூன்று மா, பொட்டுக்கடலை மா, உளுத்தம்மா, அரிசி மா மூன்றும் சேர்ந்து எள்ளும் கொஞ்சம் சின்ன சீரகமும் அதோட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்து குழைச்சி எடுத்து இந்த முறுக்கு செய்தாக்கா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. பாருங்க, அப்படியே ஒரு கை பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்னு நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.